பண்ணி சொன்னா வாங்கட மாமியெல்லாம் சொல்லி சொன்னா இடம் மாறி இருக்கும், கடற்கரை கிட்ட இருக்கிறீங்க, கவனமாக இருக்கும்.
அம்மா சொன்னவ எங்கட வீட்டை வந்து நிற்க சொல்லி அங்கே டவுனுக்கு இல்லை, நாங்கள் டவுனுக்கு அம்மா சொன்னா நம்ம முனைக்கடல் பக்கத்து அணிண்டு அப்போ தான் உங்கள் சந்தாவட்டத்துக்கு வர போகிறோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு நில நிலநடுக்கம் வந்தேன்னு சொல்லி அதை நியூஸ் பார்த்துருப்பீங்க. அந்த நிலநடுக்கம் ஒரு வந்து கண்டிப்பான முறைக்கு சுனாமி அனர்த்தத்தை தான் கண்டிப்பான முறை கொண்டு வருமென்றது மாதிரி. அந்த கடலில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ சில பேர் வந்து இருந்த இடத்துலேருந்து ஓடி இருக்க தேவையில்லை, பயத்தினால் ஓடினாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் நடுப்பட்ட தூரத்தில் இருந்து நாங்கள் அதாச்சும் நியாயமான தூரத்தில்.
அம்மா புட்டுமா வச்சுட்டு
இப்போ இந்த இடத்த விட்டு நாங்கள் இடம் பெயர்றோம். என்ன அம்மா வீட்டை வந்து வெள்ளம் கூடிட்டு என்ன
ஆ
இதில் ரெண்டு பேர், இதில் மூணு பேர் எடுங்க, அஞ்சு பேர் போதுமா ப்ரோ?
எங்களுக்கு இது ஓகேன்ட்டு நாங்கள் வீடியோவில் எடுக்க போகிறோம், எல்லாத்துக்கும் கவர் பண்ணுவோம். என்ன பாருங்க இந்த பிள்ளை செய்கிற வேலையை வீடியோ ஒன்றை நிப்பாட்டினோடனே இதை என்ன போட்டு சாடிக்குது. அடுத்த கட்டம் திருப்பி முறிக்கிறதுக்கு கம்சியா போட்டு நான் நினைச்சேன் உண்மையாக பொட்டிக்கிட்டு தான் இருக்கும்னு சொல்லி கண்ணு கிட்ட.
வந்து என்ன கூப்பிடுறேன் இருந்து கொண்டு ஐயோ ரத்தம் ஓடுது ரத்தம் ஓடுது வேற சொல்லி
அப்போ
எனக்கு முடிச்சது. ஆனா எனக்கு
அது கையை
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் கம்சிகா.
நான் சுமன். அதாச்சும் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வீட்டை தான் நிற்கிறோம்.
உங்களுடைய வீட்டை தான் இருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து இலங்கை ஃபுல்லாக அதாச்சும் இலங்கையில் வந்து தாழமுக்கம்னு சொல்லியிருக்கிறாங்க. கடலோரம் பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மிக கவனமாக இருக்க சொல்லி எந்நேரமும் புயல் ஒன்று வந்து தாக்கலாம் என்று சொன்னால் கரை கடக்கலாம்ன்றது வந்து எல்லோருமே வந்து ஒரு அச்சத்தில் உள்ளி உள்ளிக்கணும். அதே மாதிரி இன்றைய காலையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் மழை, என்ன இருள் சூழப்பட்டது மாதிரியே மழை, வெளியிலேயே போக இயலாது.
ம் வெளியிலேயே போயிடலாம். அது
அது காரணம் என்னென்னு பார்த்தீங்க, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், என் கண்ணை பார்த்தாலே தெரியும்.
இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் வெளியிலேயே போகல.
ஏன் நானும் போகலை வெளியிலேயே. அப்போ இன்றைக்கு ஃபுல்லாக எங்களோட வீட்டுக்குள்ளேயே இருந்து இதுகளோட ரெண்டு எல்லாம் மாறி மாறி கொல்லப்பட்டு கொண்டு இருந்தது. தலையில் இடிச்சு விட்டுது ஒழிஞ்ச கண்ணை பாருங்க. இது வந்து ஆற்றின் தலையில் இந்த அக்கா மண்டை இந்த தலை தான் எனக்கு இடிச்சது. தலையிலிருந்து
இல்லை, கட்டில் இது.
இல்ல இல்ல நான் என் தலையால புட்டி கொண்டு வந்து இடிச்சு விட்டுறேன்.
கட்டில் கட்டில் இருக்க இடிச்சது. அப்போ உண்மைக்குமே சுற்றியான வழியாக இருந்து விட்டாண்ட போய் இந்த ஐஸ் கடியெல்லாம் மோனிக்கா
ஆ கட்டில் போய் என்ன செய்ய வேண்டாம், விளையாடி கொண்டிருக்கிறேன். அப்பா விளையாடினா ஏதோ கிளுக்கிட்டு விளையாடிக்கிற காமிச்சி ஒரு தண்டி விட்டால் சரி தலையால்
இல்லை, ஃபோன் வந்து நான் ஃபோனை வந்து நான் பார்த்து போட்டால் அக்காவுக்கு லொக்காக்கி போட்டு கொடுத்தேன். அப்பா அதுக்காக அப்பா தானே கண்டு இந்த விளக்கத்து தாங்க விளக்கத்தாங்க.
அப்போ டப்புன்னு இடிச்சது. நான் நினச்சேன் உண்மையாக வெட்டிச்சிட்டு தான் இருக்கும்னு சொல்லி கண்ணு கிட்ட.
வந்து என்ன கூப்பிடுறேன் இருந்து கொண்டு ஐயோ ரத்தம் ஓடுது ரத்தம் ஓடுது வேற சொல்லி
அப்போ
எனக்கு முடிச்சது. ஆனா எனக்கு நோய்
அது கையை தொட்டு தொட்டு பார்க்குற ரத்தம் பெருதோ பெருதோ
சரி ஓகே. அப்போ அப்படியே இன்றைய பொழுது உண்மையாக அந்த அப்படி தான் எங்களோட வீட்டிலேயே இருக்க நாங்கள் ஏழு பிள்ளைகளோடு இருக்க எல்லாம் ஏழு எங்களோட சௌரங்கள் ஏழு சௌரங்களுடைய இருக்கைக இப்படித்தான் ஒரே இதாக இருக்கும்.
ஏழு புள்ளி ஏழு சகோதரர்.
அதே இந்த அந்த உணர்வு எனக்கு அந்த ஃபீல் ஆகி இருந்துச்சுது. என்னதான் அந்த அப்படி இருந்தாலும் இன்றைக்கு நான் எங்களுடைய இருக்கிற பிள்ளைகளோட அப்படி இருக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதுக்காக தான் நான் எந்த இடத்துல போனாலும் நான் விட்டுட்டு போக மாட்டேன். அந்த ஒரு பஸ்ஸில் போனாலும் தூரம் போகணுன்னா இங்கே தான் உடனே நினைச்சு கொண்டு இருப்பேன். அப்படி ஒரு உணர்வு தான் எனக்கு. ஓகே, அப்படியே வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
இன்னைக்கு ஃபுல்லாக கடும் மழை பெஞ்சது.
ம் கடற்கரை ஓரமாக இருக்கிறவங்கள தான் வந்து கவனமாக இருங்கோ கவனமாக இருங்கோன்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்களும் வந்து கடற்கரை ஓரத்தில் தான் நாங்களும் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். அப்போ உண்மைக்குமே இந்த இடத்துல பாருங்க, இப்போ எங்களுக்கு வந்து சில எங்களை நித்திரை கூடி வராது. சாமி சொல்லிச்சுது நேற்று வந்து நல்லா நித்திரை முழிப்பு, இன்றைக்கு நித்திரை ஒன்றாதமான் சுனாமி அடித்து கிடிச்சாலும் பேருந்து எங்கே தூக்கி கொண்டு ஓடுற.
என்ன சொல்லினேன்னா, கடல் கரை கடற்கரை சைட் பக்கமாக கவனமாக இருங்கோ. சில நேரம் அந்த காற்று கடற்கைக்குள்ள கடல் அடி கடல் எழும்பலாம்ன்ற மாதிரி அப்போ கவனமாக இருக்கும்.
நானும்
அப்போ இவர் நித்திரை கொண்டா இவர் எழுப்புறது நாங்கள் ஓடுறது.
நாங்களும் என்னது கதை அந்த கடற்கரை பக்கமாக தான் இருக்கிற.
ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும் கடற்கரைக்கும் எங்களுக்கும்.
ம் நாங்கள் கிடக்க ரெண்டு சைடு கடற்கரை எங்களுக்கு.
அப்போ அதில் இருக்கிறபடியால் ரெண்டு பக்கம் நடுவுக்கு இருக்கிறோம்.
ஆ
அப்போ அந்த பகுதியில் அப்படி இருக்கிறபடியால் இவங்களுக்கு கூடான ஒரு பயம். அப்போ மோனிகா வந்து இப்போ என்ன
ஏன் இப்போ அம்மா ஃபோன் பண்ணி சொன்னா வாங்கட மாமியெல்லாம் சொல்லி சொன்னா இடம் மாறி இருக்கும், கடற்கரை கிட்ட இருக்கிறீங்க கவனமாக இருக்கும்.
அம்மா சொன்னவ எங்கட வீட்டை வந்து நிற்க சொல்லி அங்கே டவுனுக்குள்ள. நாங்கள் டவுனுக்கு அம்மா வச்சோன்னா நம்ம முனைக்கடல் பக்கத்தானே உண்டு. அப்போ தான் உங்கள் சந்தா தோட்டத்துக்கு வர போகிறோம். சந்தா தோட்டத்துக்கு அம்மா சொன்ன வர அப்புறம் ஓமடா அப்போ நான் சந்தா தோட்டத்துக்கு வரணுன்றது மாதிரி. அப்போ அப்படி என்றது என்று இல்லை, எல்லாம் நாங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுன்றது என்று இல்லை. இதுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். என்ற கடவுளும் நல்ல ஒரு ஞானத்தை தந்திருக்கார். இந்த புள்ளியோட போடுற பாடு நல்ல ஞானத்தை தந்திருக்கிறார். அப்போ அதனடியால் நாங்கள் அந்த ஞானமாக நடந்து கொள்ள வேணும் என்றதுதான் முக்கியம்.
சரியான குளிர். இப்போ நுரையீரல் நிற்கிற ஃபீலாக இருக்குது. இப்போ எங்களுக்கு கடற்கரை சைட்டால சரியான குளிராக
எப்படி இருக்கு மோனிகாவுக்கு?
எனக்கு உதவியில நித்திர கொள்ள வந்தது.
ஓகே, கம்சியாக்கு
அவ சுவட்டரையும் போட்டு கொண்டு இருக்கிறா. போய் படு
குளிருகின்றது.
உண்மையாக இப்போ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து பார்க்க அங்கே பாருங்க நியூஸை தான் நல்லா சேர்ந்து ஒவ்வொரு நியூஸும் இதில் இருக்கும் பொழுது நியூஸ்
எல்லாரும் நியூஸை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்ன நடக்கு ஏன்னு சொன்னால் நாங்களும் பாதுகாப்பாக இருக்கணும்.
நிலையத்திற்கு வருகின்ற மாணவர்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
தான் ஃபுல்லாக நாங்கள் வந்து இந்த இடத்துல கேட்டு கேட்டு கொண்டு இப்படியே இருக்கிறோம்.
நான் வந்து படுக்கைக்கு கதை பக்கமாக தான் படுக்கேன். எனக்கு இடி முழங்கினா பல பயம். அப்பா தான் நடுக்கவே நான் படுக்கிறேன். இன்னைக்கு நான் நடுவுக்கு தான் படுப்பேன்.
ம் ஓகே ஓகே என்ன அப்போ உண்மைக்குமே இந்த இடத்துல இருக்கிறோம். இருக்கேக்காத அண்ணேன்னு சொன்னால் இப்போ ஒன் டே ஃபுல்லாக ஒரே மழை, சுற்றியான மழை. அப்போ எத்தனையோ பேர் வந்து இப்போ வேலை வேலை இன்றைக்கெல்லாம் வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரியே இவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருக்காங்க. நாளாந்தம் உழைச்சி சாப்பிட்றவங்களெல்லாம் உண்மைக்குமே நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்க இப்போ தொடர்ந்து இப்படி மழையில் நிற்குமா இருந்துன்னு சொன்னால் அவங்களுக்கும் பிள்ளைகள் குட்டிகளோடு இருக்கின்ற எவ்வளவோ கஷ்டங்கள், பாடுகள், துன்பங்கள் எல்லாமே வரும். ஆனால் எல்லாத்தையும் கடந்து போகிறதான் வாழ்க்கை. ஆனால் பிள்ளைகளை பட்டினியாக இருக்குன்றது விடையில்லாதான அப்படியான நிலைமையில தான் உண்மைக்குமே இருக்கிறது. அப்போ நாங்களும் வந்து ஒரு வீடியோவிலும் போட சில பேர் வந்து பலவிதமாக நாங்கள் அது நன்மையான காரியத்தை செய்தாலுமே தவறான முறையில் சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுவெல்லாம் குறித்து கூடி இப்போ நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு நான் வந்து சொல்லி வளர்க்குறது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஒவ்வொரு இப்போ வந்து இப்போ இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் சுனாமி அடித்து எங்கண்ட உடல் எங்கே இருந்தாலும் வீசப்பட்டிருந்தால் நாளைக்கு பொறுக்கி போடுறதுக்கு நாங்கள் செய்த நன்மையின் நிமித்தமே என்ன எங்களை கண்டிப்பான முறைக்கு ஏதாவது செய்யக்கூடும்.
நன்மை
இது இதையே நான் வந்து சொல்லுவேன். அதாச்சும் வந்து இது ஐயோ விழுந்து விழுந்து சேர்க்க வேணும் சேர்க்க வேணும் சேர்க்க வேணும் என்று நினைச்சு கொண்டு இருப்பமாக இருந்தால் நாங்கள் வந்து அதைத்தான் கட்டி பிடிச்சி கொண்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து நான் நிறைய விஷயத்தை நான் வந்து கண்டுட்டேன். அதே மாதிரி தான் உண்மைக்குமே நாங்கள் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வளர்ந்து வரவங்களுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக காரணம் இருக்குது. மற்ற வந்து இப்போ இனி காற்று வருமோ புயல் வருமோன்ற ஒரு எதிர்பார்ப்போடு சின்னாக்கள் தங்களுக்கு குளிர் அது இதுன்னு கொண்டு இப்படியே இருக்கணும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ நாளைக்கு
கடலை விட ரெண்டு பிள்ளையும் தூக்கி கொண்டு நீங்கள் ஓடணும்.
ஆ என்னது அப்போ என்னத்தை கொண்டு வர்றது? அப்படி
மோனிகா தோல்ல அக்கா தூக்கி அக்கா தூக்கிடா.
நான் இதுல
சுனாமி அடித்த நேரமெல்லாம் உண்மைக்குமே நான்லாம் பட்டம் ஏற்றி கொண்டு வந்து நான் லேமாசர்லாம் பின்னுக்கு இருந்தோண்டு நான் போனான். அந்த எல்லாம் ஒரு காலம்.
அப்போ எங்களுக்கெல்லாம் அந்த டைமில் அது அது அதில் உணர்வு தெரியாது. அது ஒரு பெம்பல் வந்து மாதிரி எங்களுக்கு என்ன.
நெல்லியடி சேச்சியில் போய் உண்மைக்குமே சுனாமி அடித்த மூட்டம் இருந்துட்டு திரும்ப வந்து நாங்கள் நாங்கள் இருந்த இடத்துலேருந்து ஓடி இருக்க தேவையில்லை, பயத்தினால் ஓடினாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் நடுப்பட்ட தூரத்தில் இருந்து நாங்கள், அதாச்சும் நியாயமான தூரத்தில் அப்படிக்கே போய் நெல்லியடியில் இருந்த நாங்கள். அதே மாதிரி இப்போ வந்து பல குடும்பம் உண்மைக்குமே பெரிய ஒரு கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் கவனம் இருந்து கொள்ளுங்கோ. மற்றது வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி பிஹெச்எம்ஆர் அந்த நுழம்பு பிரச்சனை எல்லாம் பல நோய் வாய்ப்புகள் வந்து கொண்டு இருக்குது. உங்களோட உங்களோட வீட்டில் இருக்கிற பிரிட்ஜுகள் எல்லாத்தையுமே வந்து பிரிட்ஜுக்கு கீழாக தண்ணி இருக்கும். என்று சொன்னால் இப்போ சில பேர்ட்ட வீட்டில் பிரிட்ஜ் இருக்கும், ஆனால் அவங்களோட வீட்டில் காசு இருக்காது, அவங்களோட செலவுக்கு கூடி காசு இருக்காது. இது உண்மை. அதனடியால் தான் சொல்கிறேன், உங்களோட வீட்டில் இருக்கிற பிரிட்ஜு கீழே தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் எல்லாம் வந்து இப்போ பிஹெச்எம்ஆர் வந்து உடனடியாக சோதனை செய்யும் பொழுது அந்த இடத்துக்குள்ளே அந்த தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னால் உடனே வந்து கோர்ஸுக்கு எழுதிட்டு போயிடுவாங்க. உங்களோட வீட்டில் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கோ. என்னென்னு சொன்னால் இப்போ நாளைக்கு கோர்ஸு அதுன்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க ஐஸ் தண்ணி தானே என்றது மாதிரி என்று இல்லை. இதை நியூஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் தெரியும். பிஹெச்எம்ஆர் வந்து இப்படியான இதில் எல்லாம் வந்து நிறைய பேர் எழுதியிருக்கிறேன். பிஹெச்எம்ஆர் கூடி என்று சொன்னால் பிரிட்ஜ் என்றாலும் அதில் கீழே வந்து தண்ணி தங்கி தேங்கி நிற்கிறதுக்கு அவ்வளோ தூரத்துக்கு விடையிலாது என்றது மாதிரி மர பொந்துகளுக்குள்ளே தண்ணி இருக்கக்கூடாது. எங்களோட வீட்டிலெல்லாம் வந்து பார்க்க மரங்கள் நிறைய இந்த கிழுவ மரத்துக்குள்ளெல்லாம் இந்த ஒவ்வொரு பொந்துக்குள்ளேயும் தண்ணி நிற்கும். அப்போ தண்ணி நின்றுச்சுன்னு சொன்னால் அதுக்குள்ளெல்லாம் நுழம்புகள் ஏற்படுமென்றது மாதிரி. அப்போ எங்களால் நாளைக்கு மற்றவங்களுக்கு வந்து எந்த விதமான நோய் வாய்ப்பும் வரக்கூடாதுன்ற நினைக்கிறாங்க. ஓகே, அப்போ இன்றைக்கு இரவு வந்து இப்படியே தான் எங்களோட பயணம் வந்து இப்படி போய் போய் கொண்டு இருக்குது. எத்தனை மணிக்கு நித்திர கொள்வோமோ தெரியாது. இன்றைக்கு வந்து ஃபுல்லாக நியூஸோடையே பார்த்துக்கொண்டு
மோனிகா ஆவலோட நியூஸை பார்த்து கொண்டே இருக்கு.
அவளோடய பார்த்து பார்த்து ஆவண்டி கொண்டு தெரியா போயிடுவா. ஓகே,
அப்பா அந்த அலௌன்ஸ் பண்ணிடல அப்பா அவைகளுக்கு மட்டும் எப்படி லீவுல சத்தம் கேட்காம அவைகள் மட்டும் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு போயினா.
அவைகளுக்கு வந்து இப்படித்தான் எச்சரிக்கையிட சொல்லி வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்து ஒருத்தருக்கும் சொல்கிற மாதிரி ம் ஆனால் அவையிலும் காப்பாற்றப்படுவினோம்.
அதான் வேண்டவே இல்லை.
இதைத்தான் நான் சொல்கிறது. நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒவ்வொன்றையுமே கற்றுக் கொடுக்க வேணும், என் நன்மையை செய்ய வேணுமோ ஒவ்வொன்றையுமே என்ன சொன்னால் நாங்களுக்கு எங்களோட உடல் வந்து எந்த இடத்துல வீசப்பட்டிருந்தாலும் அது ஒரு மனுஷன் நாங்கள் செய்கிற நன்மையை எங்களை வந்து தூக்கி எடுத்து கொண்டு போய் ஏதாவது செய்யணும். நாங்கள் வச்சிருக்கிற பணம் காசோ நாங்கள் அதோட கட்டி பிடித்து கொண்டு அது எல்லாமே எங்களை விட்டு ஓடிடும். இதுதான் உண்மையான வாழ்க்கை. இப்போ நாளை காலையில் தான் இந்த புயல் கடந்ததா என்னதான்றதை ஒவ்வொன்றையும்
இண்டை நாளை நாளண்டை மறுதினம் அண்ணா எப்போன்னு சரியான கணிக்கையில் இண்டையில் இரவுல இருந்து நாளை நாளை மறுதினம் கடக்க காற்று தாளமுக்கம் கூட மறு அதோடு சேர்ந்து கடலும் சில நேரம் எழும்பலாம்னு சொல்லி நியூஸில் சொல்லி
ம் ம்
ஒழும்பினா சுனாமி வரும்.
கொண்டிருக்காங்க.
அதனடியால் வெளியிலேயே போக இயலாத சூழலில் இருக்கிறோம்.
கவனமாக இருங்கோன்னு சொல்லி.
நாளைக்கு கண்டிப்பான முறைக்கு வெளியில் என்ன நடக்குது போகுதுன்றதை நான் அது ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருமே நாங்கள் வந்து இந்தா அந்த பக்கத்தில் பாருங்க நிலம் இருக்குது, அதில் தான் பாயை போட்டுட்டு படுக்க போகிறோம். என்ன ஓகே ஓகே தானே?
குளிர்.
அக்கா நீ இங்கே போடு.
என் அக்கா வந்து தனியாக தான் நாங்கள் ரூமுக்குள்ளே படுக்கிறவா
ரூமுக்குள்ளே தனி அந்த ரூமுக்கு தான் காமிச்சி அவளுக்கு அவக்கு பெட் இல்லாமல் படுக்க
நான் பெட்டில் தனியா படுப்பேன்.
படுக்கிறோம்.
மாட்டாங்க.
பெட்ட வேணும்.
இன்றைக்கு வந்து மோனிகா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுனாமி அடித்தாலும் எல்லாரும் உண்டா போவோம்ன்றது தான் எங்களுடைய படம் ரெண்டு சொல்கிறா.
அக்கா எங்களோட வர
இல்ல வேண்டாம்.
சரி ஓகே, என்ன மோனிகா?
எவ்வளோ பாசம் என்ன பிள்ளைக்கு.
அல்ல பெட்டு
ஆ
இல்ல சுனாமி வந்தா ஒண்டாதான் வரும்.
தூக்கி கொண்டு கீழே போடுவேன்.
அங்க இருந்தாலும் வரும், இங்க இருந்தாலும் வரும்.
ஆ மோனிகா என்ன கதை இருக்குது, பெட்டு தூக்கி நிலத்தில் போட்டு விடுவோம் மாமா.
ம்
ஓ குளிராது.
போட்டுட்டு எல்லாரும் உண்டா படுப்போம்மா.
ஓ எல்லாரும் ஒண்டா சேர்ந்து படம் பண்ணீங்க.
சரி போகிற நாள் உண்டா போவோம் என்ன? ஓகே,
எங்க போறது?
ஓடி
எங்கே போகிறது? அங்கே தான் ஆஸ்திரேலியாவுக்கு.
எங்க?
ஓகே, அப்போ நாங்களும் வந்து நாளை காலையில் என்ன நடக்குதுன்ற ஒன்றையும் வந்து பார்த்துக்கொள்வோம். இதுதான் எங்களுடைய இன்றைய இன்றைக்கு விடிஞ்சதிலிருந்து ஒரு சில காரியங்களை செய்திருப்பேன். மற்றது அந்த மழையால் போக இல்லாத சூழ்நிலை இன்றைய புல்லா நின்று தான் நான் மறுபடியும் சொன்ன வந்தா தலை சுற்றி போய் கிடக்குது. என் வீட்டை படுக்க சரி இப்படியே
நான் தான் அப்பாவுக்கு துணி வச்சு ஐஸ் கட்டி வச்சிருக்கேன்.
ஐயோ நோவு. ஓகே, அப்போ சரி, நாங்கள் நாளை காலையில் பார்ப்போம் ஒவ்வொன்றையும்.
ஓ ம் பாய்.
ஓகே தானே? பார்ப்போம். பாருங்க இந்த பிள்ளை செய்கிற வேலையை வீடியோன்ற நிப்பாடினோடனே இதை என்ன போட்டு சாடிக்குது. அடுத்த கட்டம் திருப்பி முறிக்கிறதுக்கு கம்சியா போட்டு மோனிகா அப்புறம் ஐயோ கம்சி விடு அடிச்சே.
நான் இல்ல.
வீட்டில் நிற்கிற டைம் இந்த டைம் தான் கூட நிற்பேன். மற்றபடி சான்ஸ் கிடைக்கல இருந்து விளையாடி கொண்டு நிற்கிறோம்.
விளையாடி அப்பாவுக்கு புண்ணை வர வச்சு விட வேண்டியதான்.
மூக்கில் நுள்ளுதான் உனக்கு நான் இதாங்க ஹம்சியாக்கும் போது மூக்கில் நுள்ளலாம்.
உங்களுக்கு
அடி விடுங்க அடி அடி ஏய் எனக்கு நோவு.
அப்பா கிழக்கு.
சரி வேணாம் வேணாம் மணிக்க விடு விடு. நாங்கள் படுப்போம் வாங்க, வரல அங்கே படுப்போம் வாங்க, போட்டு படுப்போம்.
இப்ப படுக்கிறேன் இல்ல, பத்தரைக்கு பிறகு.
நீங்கள் நித்திரையா கொள்ளுங்க. அங்கே அங்கே வேறுங்க அங்கே.
அம்மா குளிர்ல விரைக்கப்படும்.
அது ஸ்வீட்டை போட்டிருக்கா, பஞ்சா இருக்கும்.
சரி, காலையில் அவன் குளிர்.
சரி சரி, நாங்கள் அடுத்த நியூஸை கேட்போம் ஃபுல்லாக. அடுத்து என்ன கட்ட பண்ணுறது? ஓகே சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இப்போ விடிஞ்சு இப்போ நேரம் எட்டு மணி ஆயிட்டுது. விடிஞ்சதே தெரியாமல் ஆக்கெல்லாம் நித்திரையாக இருக்கணும். அந்த டப்புன்னு லைட் போட்டு காட்டிட்டு என்னன்றேன், எல்லோரும் சேனல் நிற்கிற அப்படி ஃபுல்லாக இருட்டாலே இருட்டு சூழப்பட்டு போய் கிடக்குது. ம் ஆக்கெல்லாம் சக்கு நித்திர. இப்போ கதவை திறக்கிறேன், வெளியில் வருங்க. இப்போ எட்டு எட்டரை ஆயிட்டு நேரம். மழை பெய்தபடியே இருக்குது. இப்போ தான் விடிஞ்சது. காத்திருந்து காத்திருந்து ஓகே வெளியில் தான் இன்றைக்கு பூ போகணும். ஆக்களே ஒரு ரோட் வழியே எப்படி காண கா காண கிடைக்கல. பாப்பா மழை சக்க மழையாக கிடக்குது. ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்லா போத்து முடிக்கணும் படுத்துக்கணும் ரெண்டு பேரும். இந்த சரமி. ஓகே, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஆறாம் தேதி இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் வீட்டை நின்றுட்டு இந்த விடிய காலமே ஒழும்பி வந்து நிற்கிறோம். அதாவது வந்து இப்போ ஒன்றரை ஆயிட்டுது நேரம். இந்த கடல் அதாச்சும் வந்து நாங்கள் ஜெட்டி கடற்கரையில் வந்து நிற்கிறோம். இப்போ கொழும்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், வெள்ளவத்தைக்கிட்ட ஒரு நிலநடுக்கம், அதாச்சும் வந்து கடலுக்கு பக்கத்தில் ஒரு நில நிலநடுக்கம் வந்தேன்னு சொல்லி அதை நியூஸில் சொல்ல பார்த்துருப்பீங்க. அந்த நிலநடுக்கம் ஒரு வந்து கண்டிப்பான முறைக்கு சுனாமி அனர்த்தத்தை தான் கண்டிப்பான முறை கொண்டு வருமென்றது மாதிரி ஆய்வு செய்கிறாக்கள் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்க, கடல் வந்து ஸோ என்னென்னு சொல்கிறது சரியான ஒரு ஒரு தாழ அமுக்கம் என்றது மாதிரி ஒரு அப்படியான பிளான்லாம் இருக்குது. பதினடியால் கடல் தொழிலுக்கு போகிறவங்கலேருந்து எல்லாருமே வந்து தொழிலை வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. என்ன சொன்னால் இந்த தொழிலுக்கு போகக்கூடாது, அத்துமீறி போனால் அது உங்களுக்கு சரியான ஃபைன் ஆகும் என்று சொல்லி கடல் அடிக்கிற தொழில் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஒவ்வொருத்தரும் வந்து இந்த நேரங்களில் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். ஆக்கள் என்னென்னு சொல்கிறது, இதுபோல் வந்து பார்க்குறதுக்கு வந்து சில பேருக்கு வந்து நல்லா இருக்கும். சில பேர் வந்து பார்த்துட்டு தவறுதலாக தண்ணீருக்குள்ளே விழுந்தும் உயிர் பலியாயினாக்களும் வந்து சில சில இடங்களில் இருப்பாங்க. கண்டிப்பான முறைக்கு நீங்கள் ஒவ்வொரு இடங்களையும் ஏறும் பொழுது இறங்கும் பொழுதெல்லாம் படியல்ல எல்லாம் வழுக்கிற தன்மையில் இருக்கும். மிக கவனமாக இருக்க வேணும்.
முழு போட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கரையை ஃபுல்லாக எல்லாமே வந்து இழுத்து விட்டு கிடக்குது. மற்றது அடிக்கிற தண்ணி எல்லாத்தையும் பாருங்க. இதோட வந்து இந்த இந்த கட்டு வந்து ஒவ்வொரு முறையும் அடித்து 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 அப்படியே ஃபுல்லாக எல்லாமே வந்து உடைஞ்சு உடைஞ்சு போய் இருக்குது கூடுதலாக. அதே மாதிரி தான் அந்த இடத்துல வந்து மேல் வீடுகளில் இருந்து எல்லாம் சரியான இதாக என்ன சொல்கிறது, இந்த காற்றுக்கும் தண்ணிக்கும் ஃபுல்லாக இதாக போயிடும். கட்டுவலை இந்த காலை கட்டுவலை எல்லாத்தையும் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக அப்படியே தண்ணி அலையை அடித்து அடித்து அரிச்சு அரிச்சு அப்படி இதாக போயிடுது. இது வந்து ஜெட்டி. அதே மாதிரி தான் அந்த பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அந்த தண்ணியை மற்ற அதுக்கிடைக்குள்ள இருந்தால் அந்த அந்த அண்ணாக்கள் நிற்கிற இடம் அதுக்குள்ளே இறங்க கடல் அப்படியே ஃபுல்லாக கிழக்கா இருக்குது. அப்போ இதனடியால் மீன்கள் அது எல்லாமே வந்து சரியான விலையாக இருக்கும். அப்போ உண்மைக்குமே இந்த இடத்துலேருந்து வாழ்கிறவங்க இப்போ தற்போது இந்த மார்கழி மாதங்கள்னு சொன்னாலே வாழ்கிறது வந்து உண்மைக்குமே சரியான முறைக்கு சரியான சிக்கனமாக தான் வாழ வேணும். ஏன்னு சொன்னால் எல்லாமே சரியான விலையாக இருக்கும். இப்போ அத்துமீறி தொழிலுக்கு சில வேளை போனாலும் அவங்களுக்கு வந்து மீனை விலையாக விற்பாங்க. அது மட்டும் இல்லை, தூண்டியலில் போட்டு அப்படி வச்சு மீன்கள் பிடிச்சி விற்பாங்க. இதுலேயே வந்து தூர இடத்துலேருந்து அவங்க வந்திருக்கிறாங்கன்றது நான் நினைக்கிறேன். வந்து இதை வந்து பார்க்குறது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சின்னாக்களை கூட்டி கொண்டு வந்துருக்க சின்னாக்களை கூட்டி கொண்டு வாங்க சந்தோஷம். ஆனால் கூட்டி கொண்டு வர்றதுக்க நீங்களும் பிள்ளைகளை கவனமாக வச்சிருக்க வேணும். பார்த்தீங்க தானே? ஓகே, இதை விட்டு நாங்கள் இனி இப்படியே எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே டவுனுக்கு போக போகிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு குடையொண்டு வாங்கணும். குடையொண்டு வாங்கினா தான் இந்த மழை வந்து வார மாதிரி சூழ்நிலையில் தான் இருக்குது. குடையொண்டை வாங்கி கொண்டு அப்படியே போனால் தான் நாங்கள் அங்கால போகிற வீடியோக்களை ஏதாச்சும் வந்து கவர் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நிற்கிறேன். ஓகே, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக சில வேளையில இந்த வள்ளம் வந்து நிற்கிறத பார்த்துருப்பீங்க. கடல் ஃபுல்லாக வந்து கலக்காக இருக்குது. போன முறை டிக்டாக் செய்கிறன்னு சொல்லி ஒரு படியன் வந்து இதுக்குள்ள மோட்டர் சைக்கிள் ஓடி இதுக்குள்ள வந்து விழுந்தது. பாருங்க கடல் இந்த கிழக்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த அலைய பாருங்க அந்த கடல் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ சில பேர் வந்து இந்த மாதங்கத்தில் வந்து சுனாமி அடிக்கும் வேண்டது மாதிரி ஒரு இது நாங்கள் கூட அந்த வீடியோ எடுக்க சில நேரம் நிற்கல, அது நிற்க தண்ணி வந்து அடிக்கும். அங்கே அங்கால் நின்றவங்களுக்கே வந்து ஃபுல்லாக குளிச்ச வாக்குற மாதிரி ஆக்கி விட்டுது. பாருங்க காலையில் வந்து எப்படி வந்தோன்னு இப்போ இப்படியா என்று கேட்க வந்து போட் வந்து கண்டிப்பான முறைக்கு போகல தொழிலுக்குன்னு சொல்லி தண்ணி வந்து அடிக்கும். அடிச்சுன்னு சொன்னால் இதாக இருக்கும். அப்போ எப்படியான காட்சியை வந்து நிறைய பேர் அதாவது வந்து பாறை பாறை இடுறதுக்குன்னு சொல்லி அங்கே பாருங்க அங்கால வந்து எவ்வளோ ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் உண்மையாக இந்த நேரத்தில் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும். ஆனால் வந்து அதே இது ஆபத்தும் இதில் வந்து நிறைய இருக்குது. ஒரு போட் கூடி போகாது தொழிலுக்கு.
இதுக்கெல்லாம் வந்து இப்போ விழு விழு விழுந்தா கட்டஞ்சேரி கண்டிப்பான முறைக்கு ஒருத்தராலையும் காப்பாற்றல. அதை கொண்டு அலை கொண்டு ஆக்களை மடக்கி முறிச்சு விட்டுரும் தண்ணி. இதோட மற்ற சிவர் இதோட வந்து அடிச்சு விட்டுரும். சிவரோட அடித்தால் வந்து என்ன சிக்கல் தான். இப்போ கொஞ்சம் இப்படி அடிச்சு விட்டுரும். அப்படி தண்ணி வந்து எப்படி இருக்கேன்னு இந்த இஞ்சால் அடிக்க போகுது தண்ணி. கடல் ஒரு மார்க்கம்தான். இதுக்குள்ள வந்து ஒருத்தருமே தொழிலுக்கு போக மாட்டாங்க. இனி அங்கால ஒருத்தரை நாங்கள் கேட்டுக்கொண்டு போவோம். ஆ போமா. ஓகே. இப்போ விழுந்தா அப்படி ஆளும் தூக்கி கொண்டு வந்து சிவரோட அடிக்கும். ஒரு முறை இப்படி அடிச்சு அடிச்சு தான் கட்டுச்சேரி, இந்த இதோட கட்டுச்சேரி. மற்றது இந்த கட்டுவள்ளி எல்லாம் வந்து ஏறுறது வந்து மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் எல்லாம் இந்த என்னென்னு சொல்கிறது, தண்ணியையும் பட்டு வெயில் பட்டு புல்லெல்லாம் பூத்து போயிருக்கும். அப்படி இருக்க டப்பண்டு உடைச்சி போடும். அங்கே பாருங்க, ஆட்கள் எல்லாம் வந்து எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நிறைய பேர் நிற்கிறாங்க. இது மட்டும் மட்டும் இல்லை, அங்கே பஸ்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. வந்தது எப்படி இருக்கு? ஆ இதுக்கு இறங்கினா சிக்கல். எந்த இடம் பண்ண நீங்கள்? சித்தங்கனியா? அங்கே இதுக்கா வந்த? சே அதானே லீ என்னண்டு
அலிபுரம் போய் பார்த்தீங்களா? அங்கே வேற எங்க கடல் பார்த்து
இது மாதிரி அலை அடிக்காதுன்னு அப்படி இல்லாட்டி அங்கே போங்க. மூக்கம் கடற்கரை தெரியுமா?
அங்க எதால போகணும்?
பீச் பீச் தெரியுமா? இப்படி நே இதால் போயிட்டு இதாலையும் போகலாம், இல்லை நேராக அதால் போயிட்டு துருவா போனீங்கன்னா வார சந்தி ஒன்று இருக்குது மெயின் ரோட், அதாவது நேராக போனீங்கன்னா மூக்கம் பீச்சு தான் போகும்.
அது பேய் அடிக்குதா?
அது வந்து இதை விட ஆபத்தான கடல். இது வந்து முருக ஆ
அதெல்லாம் பார்த்து
ஆபத்தான தேவையோ? அப்போ நீங்கள் அங்கே போகணும். ஓகேயா? ஓகே, இப்போ நாங்கள் வந்து பருத்தித்துறை டவுனுக்கு வந்து வழுக்கட்டுட்டோம். அங்கே ஒரு குடை ஒன்று வாங்கி கொண்டு போக வேணும். எல்லாரும் இதாக தான் இருக்கு. இப்போ நீ கூட கூட ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய மாதிரி வேணும்.
என்ன என்ன தெரியுமா?
ஆ
இது போதுமா?
அஞ்சு பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ரெண்டு கூட எடுக்கிறானே.
நீங்களும் அதுக்கு தான் கதைப்பில்லை.
இதுல ரெண்டு பேரு, இதுல மூணு பேர் எடுங்க. அஞ்சு பேரு போதுமா ப்ரோ?
எங்களுக்கு இது ஓகேன்ட்டு நாங்கள் வீடியோவில் எடுக்க போகிறோம், எல்லாத்துக்கும் கவர் பண்ணுவோம். என்ன என்ன ஆனால் விலை கூட இங்கே தான் பிரச்சனை. இருநூற்றம்பது ரூபா என்ன பரவாயில்ல, நான் தான் அவசரப்பட்டு சொல்லிட்டேன்.
இல்ல நூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
அப்படின்னா ரெண்டு தாங்க, அப்படின்னா ரெண்டு தாங்க.
ஆ ரெண்டு டசினா ரெண்டா ரெண்டு காணுமே.
ம் ரெண்டு. சரி, இப்போ கூடையை வாங்கி கொண்டு போவோம். என்ன என்ன விலை இப்போ இந்த கூடை?
இது வந்துட்டு ஆயிரத்தி இது ஆயிரத்தி நானூறு சகோதரன்.
இது என்ன விலை?
மலிவன் ஆயிரத்தி
ஆனால் ஆயிரத்தி அறநூறுவா அடிச்சு கிடக்க.
ஆ இருநூறு டிஸ்கவுண்ட் தான்.
நல்ல புள்ள. இங்கே சின்ன கூட என்ன விலை இப்போ?
அது எப்படி இல்லை,
மற்றது லேடிஸ் சின்ன பிள்ளை.
இது நீங்க சின்ன வயசுல பாய்ச்சிருப்பீங்க.
இல்லை இல்லை இது இல்லை, கொஞ்சம் மற்றது.
இது பிள்ளைக்கா
அடுத்து இதுக்கு அடுத்த சைஸ். ஓ இப்போ இதை எடுத்தால் இப்போ எங்கட ஃபாவினைக்கு மட்டும்தான் இதாக இருக்கும். மற்றதை எடுத்த உள்ளுக்கு வா, வைக்கப்படா.
இந்த இது வாங்க வரும். எப்படி மழை என்ன மழை காணுமா?
ஆ ஓ இல்லை இல்லை த்ரீ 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 த்ரீ.
மழை காணுமா சுமன்?
நல்ல வடிவான கொடியா இல்லையே?
வடிவான உனக்கு வடிவான கொடியில் எதை பிடிச்சாலும் வடிவுதான்.
ஆ கொடியோட நிற்க வடிவாக இருக்கணும் இல்லை.
ஓஹோ வடிவுதான். நீங்க
இதுல என்ன விலை?
எழுநூத்தம்பது
அது வளமை தானே,
வளமாக தான் என்ன காய்க்காம அதை கலறிய மாட்டீங்க.
அதுதானே. இதில் இது நல்லா இருக்கு.
புரோஷனம் இல்லையே.
மழையும் தானே, அப்படியே மாறி துவக்க மாதிரி வீட்டுக்கு இருந்தேன். இது நல்லா இருக்கு மாதிரி என்ன?
நல்லா
சரி அப்போ இதை தான்.
என்ன சொல்றீங்க? எழுநூத்தம்பது ரூபாய்க்கு மலிவா?
இது எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இது கொஞ்சம் கூடத்தான். எல்லாட்டையும் காசு இருக்காதானே இப்போ, மழை தானே. இல்லை வாங்க, அவங்க விலை சொன்னாலும் பார்த்து தருவாங்க, ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க, யோசிக்க தேவையில்லை.
பிள்ளைய வாங்க, நல்ல பிள்ளைய வாங்க.
ம் கண்டிப்பாக வந்துடுவாங்க. நிறைய பேர் வரவங்க இல்லைண்ணே.
ஓ
ஓகே, அப்புறம் இந்த கொடியை வாங்கிட்டு போ.
ஒன்று போதுமா சொன்னா அதையும் எடுங்களேன்.
ஓ ஒன்று ஒன்று கிடக்கு. இது வாங்கினா இது அப்போ பார்க்க தான் சரி. இதை கொண்டு நம்ம மதிக்காயணுமா இல்லை?
இன்னும் ரெண்டு வருஷம் தான் அப்போ வாரத்துக்கு
எது? ஓ அது நாளைக்கு என்றாலும் எனக்கு ரெடி.
கண்ண காலம் இல்லை தானே.
எனக்கு அது நாளைக்கு என்னன்னு ரெடி ஆனாலும் என்ன செய்யறது, அப்படி ஆகலாது. இப்போ நாங்கள் வந்து பருத்தித்துறை டவுனுக்குள்ளே வேறங்க நிற்கிறோம். இன்றைக்கு வந்து சனம் வந்து உண்மைக்குமே குறைவு தான். ஏன்னு சொன்னால் கடையில் திறந்துருக்கிறாங்க, ஆனால் கடையில் பெருசாக வியாபாரங்கள் இல்லை. இந்த ஒவ்வொரு கடையிலையுமே பெருசாக வியாபாரம் இல்லை. எல்லாருமே வந்து சும்மா யோசிச்சு கொண்டிருக்க வேண்டியான். ஆனால் சனங்கள் இல்லாட்டியும் கார்வல் வாகனங்கள்லாம் கூடவா இருக்கு.
ரைட், ஓகே. இதுக்குள்ள நின்று கதைக்கக்கூடிய மாதிரி நிலையிலேயும் ஒரு வாட்டி ஒன்றும் இது இல்லை. நாங்கள் இப்போ வந்து இந்த ஆபத்தான கடல் என்று சொன்னது அதையும் பார்த்து கொண்டு வீடியோ முடிப்போம். ஏன்னா அதை கொஞ்சம் எல்லாரும் தேடி தேடி வராங்களே என்ன, அப்போ நாங்கள் அதை வீடியோ எடுத்து போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமென்று நினைக்கிறேன். அந்த ஆபத்தான கடலை அந்த ஆபத்தான கடலை பார்த்து கொண்டு வீடியோ முடிப்போம்.
அம்மா என் புட்டு வச்சுட்டு வந்து
இப்போ இந்த இடத்த விட்டு நாங்கள் இடம் பெயர்றோம் என்ன, அம்மா வீட்டை வந்து வெள்ளம் கூடிட்டு என்ன.
ஆ
ஓகே. ஆனால் இந்த மோட்டர் சைக்கிள் ஓடுறவங்களும் திருந்த மாட்டாங்க. இந்த தான் மழை வாகனம் என்ன இருந்தாலும் பறக்கிறாங்க. சரி வாங்க வாங்க,
நம்மளோட சாப்பாடு வாலி
சரி போயிட்டு வாங்க.
உங்களுக்கு தான் போகல வெள்ளடி
இப்போ எங்கே எவிடத்து போறீர்கள்?
வீட்டை சரி.
ஆ சரி, சந்தோஷம் போட்டாங்க. பொடியை கொஞ்சம் மாந்திட்டுது. ஓகே ஓகே போகணும். இங்கே எங்கள் அம்மாவோட வெள்ளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தா இப்படி கிடக்கு. சரி, இப்போ நாங்கள் அந்த ஆபத்து ஆபத்துன்னு சொல்கிறோமே, அங்கே பாருங்க ஆபத்து ஆபத்துன்ற கடல், அதை க கடலுக்கு தான் போகிறோம். வெள்ளம் அப்படியே ஓடுது. இந்த வெள்ளம் இல்லாமல் அப்படியே போய் எங்கே போய் சேரும் சொல்லுங்க. அப்போ அதாவது வந்து அந்த கடலுக்கு தான் போய் சேரும். அப்போ இதுக்கு தான் அந்த அண்ணாக்கள் எங்களை கேட்டு அந்த ஆபத்தானதை தான் தேடி போயினோமா. அப்போ அதனடியால் தான் நாங்களும் இப்போ இதை எடுத்து போடுறோம். ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து பார்க்க தேவையில்லை. எங்களுடைய மிஸ்டர் சுமன் என்ற யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும் இதை. வெள்ளமோ ஓகே. ஏன்னா இப்போ இது வந்து இரவு பகல இரவும் பகலும் பெய்த மழை. நேற்று ஃபுல்லாக மழை, நியாயமான மழை. இந்த
உடனே
ம் பாருங்க இப்படி ஓடுதுன்னு சொல்லி தண்ணி. அது உண்மையிலேயே நிறைய நிறைய ஆட்கள் இருக்கிறாங்களே தெரியுமோ. அப்படியா நாங்கள் ஒன்றே பார்த்துட்டு போய்க்குதான் சில வீட்டை வீடுகளுக்கு உள்ளே எல்லாம் தண்ணி போய் நிற்கிது. சரியான கஷ்டத்தில் வந்து இருக்கிறாங்க. வீட்டை பார்க்குறதோ தங்களோட வயிற்றை பார்க்குறதோ ஒன்று கூட தெரியாத நிலைமையில உண்மைக்குமே இருக்கிறாங்க. பார்க்கும் பொழுது சரியான கவலையாக இருந்துச்சு. ஓகே, அதை நாங்கள் அடுத்ததில் பார்ப்போம். இப்போ போவோம். பாருங்க கிட்ட வந்துட்டோம் நாங்களுடைய அந்த மூக்கம் பீச். ஆனால் அங்கேயும் சன நிற்கிற மாதிரி தான் கிடக்குண்டேக்கு. நாங்கள் சொன்ன ஆபத்து ஆபத்து என்ற கடலுக்கு வந்துட்டோம். அது மட்டும் இல்லை, இது வந்து பீச் தானே. இங்கே பாருங்க, இதில் வந்து போட் போட்டிருக்கிறாங்க. அறிவித்தல், இந்த இடத்தில் மது அருந்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று சொன்னால் இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கிறபடியால் எல்லாத்தையுமே வந்து பல பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. பீச் அண்ட் அப்புறம் எல்லாத்தையும் வரலாம் நினைக்கிறாதீங்கோ, வந்து நின்றுங்கண்டா சட்டவிரோதமாயிடும். ஓகே பாருங்கோ, நான் வந்துட்டேன். அதாச்சும் வந்து மூக்கம் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். கூடுதலாக இந்த மண்ணில் தண்ணி நிற்காது, குறைவாக இருக்கும். ஆனால் நிற்கிது பாருங்கோ. இதுக்கால போகிறோண்டா தாக்கும் போல போட்டெலாம் போகணும்.
இப்போ இந்த எப்படியான நேரங்களில் தான் வீச்சு வலை வீசி தான் கூடுதலாக மீன் மீன் விற்பாங்க. வீச்சு வலை வீசி தான் மீன் விற்பாங்க. ஓ தெரியும், அறியாமல் ஒரு குண்டுக்க காலை வச்சு விட்டார் விளப்பாத்தன். இந்த கடலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நிறைய பலி நடந்திருக்குது. அதாச்சும் இப்போ இல்லை, முதல் எல்லாம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா இது கொஞ்சம் ஆபத்தானது. முருகக்கடை முருகக்கல் அதாச்சும் வந்து முன்ன அந்த முருகக்கல்லும் இதுவும் ரெண்டுமே வந்து ஒன்றா இணைகிற இடம்தான் இந்த கடல். அப்போ இதில் கொஞ்சம் ஆபத்து, அடி என்ன நேரம் அடி கடல் அடி கொஞ்சம் கூடவா இருக்கும் இந்த இடத்துல. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ இருக்காது. அப்புறம் ஒரு இந்த கோடை நேரங்களில் வந்து பார்த்தா, காற்றில்லா நேரங்களில் வந்து பார்த்தா சரியான முறைக்கு இருக்கும். ஓகே, இந்த கடல் நிலவரம் இதுதான். இப்போ இப்போ தற்போது கடலுக்கு அருகே இருக்கிற மக்களுக்கும் மற்றது வந்து கடல் தொழில் செய்கிறவங்களுக்கும் தான் இப்போ வந்து பாதிப்பு கூடுதலாக இருக்குது. என்னென்னு சொன்னால் கடற்தொழிலுக்கு போனால் தான் அவங்களோட வீட்டில் சாப்பிட சாப்பாடு, அதேமாதிரி கடலோரமாக இருக்கிறவங்களோட பக்கத்தில் எல்லா தண்ணியுமே அந்த சைட்டால் தான் வந்து கடலுக்கு இறங்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிக்க அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் இருக்குது. பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ இதோட நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.